புரட்சி தமிழர் எடப்பாடியார் பொதுச் செயலாளர் பதவி வேண்டும் என்று ஒரு நாளும் ஒரு பொழுதும் யாரிடமும் அவர் கேட்டதில்லை. தொண்டர்கள் எல்லோரும், நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்துதான் அவரை பொதுச் செயலாளராக நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்று பொதுக்குழுவில தீர்மானம் நிறைவேற்றி அதன் மூலமாக அவர் பொதுச் செயலாளராக தொண்டருக்கு தொண்டராக தொண்டர்களை வழி நடத்துகிற வழிகாட்டியாக அம்மாவின் புரட்சி தலைவரின் மறு வடிவமாக இன்றைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அம்மா அவர்களைப் போல அணுகுமுறை, அம்மா அவர்களைப் போல தாயன்பு, அம்மா அவர்களைப் போல கருணை உள்ளம், அம்மா அவர்களைப் போல மறப்போம் மன்னிப்போம் என்கின்ற பெருந்தன்மை, பேரறிஞர் அண்ணாவை போல குற்றம் பார்க்கின் சுற்றமில்லை என்ற அந்த பெருந்தன்மைக்கு சொந்தக்காரர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் இன்றைக்கு எல்லோரையும் அரவணைத்து தாய் கழகத்திலே ஏற்றுக்கொண்டு தாய் உள்ளத்தோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வலிமையோடு வெற்றி பாதையிலே அழைத்து சென்று கொண்டிருக்கிறார். இதை பொறுத்து கொள்ள முடியாமல் ஆதாரமற்ற பொய் செய்திகளை திட்டமிட்டு விஷமத்தனத்தோடு வாய்க்கொழுப்போடு சில பைத்தியங்கள் உளறினால் அந்த செய்திகளுக்கெல்லாம் நீங்கள் முக்கியத்துவம் தர வேண்டாம் என்பது எங்களுடைய தாழ்மையான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரு சாமானிய தொண்டனுடைய வேண்டுகோள். இது மக்களிடத்திலே மட்டுமல்ல, தொண்டர்களிடத்திலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற விஷம பிரச்சாரம். இதை இத்தோடு முன்னாள் அமைச்சர் ரகுபதி அவர்கள் நிறுத்திக் கொண்டால் அவருக்கும் நல்லது. ஏனென்றால் அவருக்கு தாய்ப்பால் கொடுத்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தாய்ப்பாலை குடித்துவிட்டு விஷப்பாலை ஊட்ட நினைக்கிற ரகுபதிக்கு மிகப்பெரிய பாவ செயலை செய்கிறார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதிமுக வலுவாகும் பட்சத்துல ஒன்றிணையணும் சொல்லி ஒரு தகவல் வந்து ஒன்றிணையம்னா ஓபிஎஸ் சசிகலாவையும் கட்சியில சேர்க்கணும்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரை பொதுக்குழுவிலே தேர்வு செய்து அது நீதிமன்றத்திலே பல்வேறு சவால்களுக்கு முன் நின்று அதிலும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தலைமை தாங்கி வழிநடத்தணும் என்று தீர்ப்பு வருகை தந்திருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தில இருந்து இன்றைக்கு அனைத்து தீர்ப்புகளும் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆகவே அவர்தான் வழி நடத்துகிறார். அனைவருமே ஏற்று அவர் செயல்படுத்துவதற்கு தயாராகத்தான் இருக்கிறார். ஒரு சில பேர் நபர்கள் தவிர என்பதை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரை தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் குறித்தெல்லாம் தலைமை முடிவெடுத்துக் கொள்வார்கள். ஆகவே எந்த இடத்திலும் இடைவெளி இல்லை, எந்த இடத்திலும் பிளவு என்கிற பேச்சுக்கே இல்லை. ஏனென்றால் பல பிளவுகளை சந்தித்து ஒன்றுபட்டு இரட்டையிலை மீட்டெடுத்து கட்சியை மீட்டெடுத்து தலைமை கழகத்தை எல்லாம் அடித்து நொறுக்கினார்கள். அதிலிருந்து நீதிமன்றத்திற்கு சென்று புரட்சி தலைவர் எடப்பாடியார் மீட்டெடுத்து, தேர்தல் ஆணையத்திற்கு சென்று அதிலிருந்து மீட்டெடுத்து இன்றைக்கு 40 தொகுதிகளிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி கூட்டணியில ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல பொதுச் செயலாளர் என்று கையொப்பமிட்டு இரட்டை இலை சின்னம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இரட்டை இலை சின்னத்தை பெற்றுக் கொடுத்து சாமானிய தொண்டர்களை நிற்க வைத்து இப்போது வெற்றி பெற செய்கிற சூழ்நிலையில இது போன்ற விஷம பிரச்சாரங்கள் என்பது அது மக்களிடத்தில் எடுபடாது. ஆகவே அவர் இது போன்ற பாவ செயல்களை செய்ய வேண்டாம், அவர் செய்ய வேண்டாம் என்பதுதான் இங்கு எங்களுடைய தொண்டனுடைய ஒவ்வொரு தொண்டனுடைய உணர்வாக இருக்கு.
அண்ணாமலை எவ்வளவு வழக்கு போட்டாலும் சந்திக்க தயாரா இருக்கேன். வழக்கெல்லாம் பயப்பட மாட்டேன்.
இல்ல, அது என்னன்னா அது இப்ப கவர்னர் அனுமதி கொடுத்திருக்கிறதா சொல்றாங்க. பயப்பட மாட்டேன்னா அப்புறம் எது, சட்டத்துக்கு எல்லாரும் வந்து கட்டுப்பட்டவங்க தானே. சட்டத்துக்கு கட்டுப்படாதவங்க யாராவது இருக்கிறாங்களா? எல்லாரும் எனக்கு சட்டம் தெரியலனாலும் கட்டுப்பட்டவங்க தான். ஆனா இவர் IPS படிச்சவர், சட்டத்துக்கு இவர் தான் முதன்மையாக முன்மாதிரியாக கட்டுப்பட்டவராக இருக்க வேணும். ஆனா அந்த சட்டத்துக்கு நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்றது வந்து அது ஒரு வீராப்பு கதையா கட்டவிழ்த்து விடுறதா தான் இருக்குமே தவிர அது எதுவும் வந்து மக்களுக்கு எந்த செய்தி இது மூலமா மக்களுக்கு அவர் என்ன செய்தி சொல்ல நினைக்கிறாருன்றது நமக்கு தெரியல. சட்டம் வந்து சட்ட ரீதியாக எந்த விசாரணைனாலும் நம்ம ஆட்படணும், அவங்களை உட்படுத்திக்கிறணும், சட்ட ரீதியா நம்ம சந்திக்கணும், வாதங்களை நீதியரசர் முன்னாடி வைக்கணும். இதுதான் நம்ம காலங்காலமா நம்ம பழகுற சட்ட நடைமுறைகள். அதுக்கு நான் பயப்பட மாட்டேன், அஞ்ச மாட்டேன், நான் அஞ்சாத சிங்கம் அப்படிலாம் சொன்னா அது சட்டம் வந்து அதுக்கு இடம் அளிக்காது. ஆகவே அப்படி சொல்வதன் மூலமாக மக்களுக்கு என்ன செய்தியை அவர் சொல்ல விரும்புகிறார் என்று எனக்கு தெரியவில்லை. இது போன்ற வீர வசனங்கள் பேசியவர்கள் எல்லாம் அரசியல் களத்திலே காணாமல் போயிருக்கிறார்கள். அந்த நிலைமை இவருக்கு கூட ஏற்படலாம். அது நம்ம தேர்தலுக்கு அப்புறம் தான் நமக்கு
அழகானூர் பகுதியில ஒரு இன்ஸ்பெக்டர் வீட்டிலே 250 நகை 5 லட்சம் கொள்ளை அடிச்சிருக்காங்க.
இதைத்தான் நாங்களும் சொல்றோம். காவல் அதிகாரி காவல் காத்து கொண்டிருக்கிற அவங்க நிலக்கோட்டையில அவங்க பாவம் காவல் பணியில ஈடுபட்டு இருக்கிறாங்க, பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்க வீட்டுல இருக்கிற சொத்தே பறி போயிருக்குது. இன்னும் எத்தனை பவுன்னு தெரியல, எத்தனை லட்சம்னு தெரியல. அது காவல்துறை அதிகாரி பாதுகாக்கிற காவல் அதிகாரி வீட்டிலே கைவரிசையை காட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னால் சாமானிய மக்களுக்கு எங்கே இருக்கிறது பாதுகாப்பு? இது இப்ப எல்லாரும் கேட்கிற கேள்வி. இப்ப சோழவந்தான்ல இருந்தா நம்ம பேசுறோம். பாவம் அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இத சேர்த்தாங்க, உழைச்சி சம்பாதிச்ச பணத்தை இப்படி அவங்க வீட்டுல கைவரிசை காட்டிட்டு போயிருக்கிறாங்க. இந்த காவல்துறை என்ன செஞ்சு கொண்டிருக்கிறது? அப்ப காவல்துறையின் மீது இருக்கிற அச்சம் இன்றைக்கு திருடர்களுக்கு, பயங்கரவாதிகளுக்கு, தீவிரவாதிகளுக்கு, இந்த வன்முறையாளர்களுக்கு, இந்த கஞ்சா கடத்துபவர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் காவல்துறை மீது இருந்த கொலைகாரர்களுக்கு, கொள்ளைக்காரர்களுக்கு அச்சம் விலகிவிட்டது. அதனால்தான் இது போன்ற சம்பவங்கள் இருக்கிறது. நான் மீண்டும் சொல்லுகிறேன், நம்முடைய காவல்துறை இங்கிலாந்து, ஸ்காட்லாந்து நிகரான காவல்துறை. அவர்களை சுதந்திரமாக செயல்பட அனுமதித்தால் இது போன்ற நிகழ்வுகளை நடக்காமல் அவர்களால் தடுக்க முடியும்.
சார், காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் கொலை வழக்குல என்ன குற்றவாளியை நெருங்க முடியல, போலீஸ் திணறல்.
டெய்லி இது குறித்து சொல்றோம் நாங்க. விரைவில் வந்து குற்றவாளிகளை அடையாளம் கண்டு அதில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று எங்கள் பொதுச் செயலாளர் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் சொல்லியிருக்கிறார். அவங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்தியை வெளியிடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு குற்றவாளியை வந்து கண்டுபிடிச்சு நெருங்கிருப்பாங்க. சீக்கிரத்துல கண்டுபிடிச்சு தண்டிக்கணுன்றதுதான், சட்டத்தின் முன் நிறுத்தணுன்றதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு, கோரிக்கை. அதுதான் எங்களுடைய கோரிக்கை.
இந்தியா கூட்டணி வெற்றி பெறாவிட்டால் இந்த கூட்டணியில் இருக்க தலைவர்கள் வரிசையா ஜெயிலுக்கு போவாங்க. ஜெயிலிருந்து வந்த கெஜ்ரிவால் பிரச்சாரம் செஞ்சாரு. அவரோட தமிழக முதல்வர் வந்து பாஜக எதிராக கூட்டம் நடத்தணும்னு சொல்லி கூட்டம் போன்ல பேசினார் ஒரு தகவல்.
இது பத்திரிகை செய்தி நீங்க சொல்றதை நாங்களும் பார்த்தோம். அதாவது டெல்லியில வந்து ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்யணும், அதுக்கு முன்னாடி அவர் கைது செய்யப்பட்டாருன்னு சொல்லி அந்த செய்தியை நாங்களும் பார்த்தோம். பட் அவங்க கூட்டணியில என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது. புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மக்கள் நம்பிக்கை பெற்ற கூட்டணி. அந்த கூட்டணிக்கு மக்கள் வாக்களித்திருக்கிறாங்க. இவங்க கூட்டம் நடத்தலாம் சரி நடத்தினாலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்துல வெற்றி பெறும். அதன் மூலமாக தமிழகத்துடைய ஜீவாதார உரிமைகள், தமிழகத்துடைய வாழ்வாதார உரிமைகள், தமிழுடைய எதிர்காலம் மீட்கப்படும். அதற்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் உத்தரவாதம் கொடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் கூட்டம் நடத்துறதுனாலயோ கூட்டம் நடத்தாம போறதுனாலயோ தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னும் ஏற்பட போறதில்லை.
வரிசையா ஜெயிலுக்கு போவாங்க இந்தியா கூட்டணி தலைவர் வரிசையா ஜெயிலுக்கு போவாங்க, கெஜ்ரிவால் சொல்லி வராங்க.
இது அவர் சொன்னதை இப்ப திடீர்னு வந்தாரு. வந்தவர் இடைக்கால ஜாமீன்ல தான் வந்திருக்காரு. வந்தவுடனே அவர் என்ன சொன்னார், இப்போ பிரதமர் வந்து மோடி இல்ல அமித்ஷாங்கிறாரு. அவங்க பிரதமரை அவங்க கட்சி தான் சொல்ல முடியும், இவங்க சொல்ல முடியாது. யார் பிரதமர் யாருன்றதை மக்கள் தான் தீர்மானிக்க முடியுமே தவிர கெஜ்ரிவாலோ யாரோ தீர்மானிக்க முடியாது. அவர் வந்து சிறைச்சாலையிலிருந்து இடைக்கால ஜாமீன்ல வெளியே வந்து மக்களுடைய கவனத்திற்காக பேசியிருப்பாரோ அப்படின்னு நமக்கு பாக்குற பத்திரிகையாளர்கள் சொல்றாங்க. அதுல ஆழ்ந்த ஆதாரமான கருத்துக்கள் இருப்பதா நமக்கு தெரியல. ஏனென்றால் அவங்க பிஜேபி சொல்றதும் இவங்க இந்தியா கூட்டணி சொல்றதும் மக்கள் ஏத்துக்கல. தமிழ்நாட்டை பொறுத்த அளவுல இங்க மக்கள் வந்து புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை தான் ஏத்துக்கிட்டு வாக்களிச்சிருக்கிறாங்க. அதற்கான தீர்ப்பு 4ஆம் தேதி வெளிவரும். அண்ணா திராவிட முன்னேற்றம் வெற்றி பெறும்.
பொதுவாகவே பாஜகவுக்கு எதிரான கருத்து தெரிவிக்கிற எந்த முதல்வரும் அது ஒரு இதை நீங்க எப்படி எதிர்பார்க்கறீங்க? அதாவது பாஜகவுக்கு ஆதரவு இல்லாட்டி அவங்க மேல வந்து ஒரு சட்ட நடவடிக்கை இருக்கு, அதை பத்தி என்ன?
எந்த நாட்டிலையும் எந்த ஊர்லயும் எந்த மாநிலத்திலையும் சர்வாதிகாரத்திற்கு இன்னைக்கு மக்கள் ஆதரவாக நிற்பது இல்லை.
மன்னராட்சி ஒழிக்கப்பட்டு ஜனநாயகம் மலர்ந்து, ஜனநாயகம் என்பது என்ன? பேரறிஞர் அண்ணா சொல்வது போல ஓலை குடிசையிலே இருப்பவர்களும் கோட்டையிலே முதல் வரிசையில் நின்று அந்த மக்களுக்காக உரிமை குரல் எழுப்புறது, இதுதான் ஜனநாயகம். குப்பன் சுப்பன் யாரு வேணாலும் எந்த பதவிக்கு வரலாம். அதன் அடிப்படையில தான் தமிழ்நாட்டிலும் சரி இந்திய அளவிலும் சரி பல தலைவர்கள் சாமானியர்கள் உருவாகியிருக்கிறார்கள். நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, இன்றைக்கு புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார், இப்படி பல தலைவர்கள் உருவாகியிருக்கிறார்கள். ஆகவே சர்வாதிகாரத்தை கொண்டு, அடக்குமுறைகளை கொண்டு, அதிகாரத்தை கொண்டு நாம் இந்த நாட்டிலே ஜனநாயகத்தை காப்பாற்றி விடலாம் என்று சொன்னால் அது பொய்த்து போகும், அது தோல்வியில தான் முடியும். ஜனநாயகம் என்பது பெருந்தன்மையோடு, விட்டு கொடுத்து, சகிப்புத்தன்மையோடு, இன்னும் சொல்ல போனால் விமர்சனங்களை ஏற்றுக்கொண்டு எல்லோரையும் வாழ வைத்து நாமும் வாழ்வதுதான் ஜனநாயகம். இன்னும் நம்ம சுருக்கமா சொல்லணும்னா, ஓட்டப்பந்தயத்துல ஓடுகிற போது எல்லாரையும் முழுமையா ஓட விடணும். ஒருத்தரை காலை ஒடிச்சு, ஒருத்தரை கையை ஒடிச்சு, ஒருத்தரை வந்து இப்படி எல்லாம் ஓட விட்டு நான் ஓடி போய் கப்பு வாங்கணுங்கன்னா மக்கள் அதை ரசிக்க மாட்டாங்க, அதை விரும்ப மாட்டாங்க, அதை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டாங்க. இதற்கெல்லாம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் ஒரு மகத்தான நல்ல தீர்ப்பு தருவாங்க. ஏன்னா நம்ம இந்திய தேசத்தின் மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் தெளிவான முடிவை வந்து அறிவிப்பாங்க. ஆகவே அடக்குமுறையாலே, அதிகாரத்தினாலே, சர்வாதிகாரத்தினாலே எந்த ஒரு நிலையிலும் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்து விடலாம் என்று நினைத்தால் இதுவரை ஹிட்லர், முசோலினி, இடியமின் போன்ற அந்த சர்வாதிகாரிகளுக்கு இறுதியில என்ன நிலைமை ஏற்பட்டதோ அந்த நிலைமைதான் அந்த சர்வாதிகாரத்தை யார் கையிலே எடுத்தாலும், ஆண்டவனே சர்வாதிகாரத்தை கையில எடுத்தாலும் அந்த ஆண்டவனை மக்கள் தள்ளி வைத்துத்தான் பார்த்திருக்கிறார்களே தவிர அந்த ஆண்டவனை தலையிலே தூக்கி கொண்டாடியதாக இதிகாசமும் இல்லை, வரலாறும் இல்லை, உண்மையும் இல்லை, சத்தியமும் இல்லை. ஆகவே ஜனநாயகத்தை யார் கையாளுகிறார்களோ அவர்கள் காலம் கடந்து களத்திலே நின்றிருக்கிறார்கள், மக்கள் மனங்களை வென்றிருக்கிறார்கள். அதில் பல்வேறு சவால்களை சந்தித்துத்தான் ஆக வேண்டும். ஜனநாயகத்தை மீறுபவர்கள் தண்டனையை அனுபவித்துத்தான் தீருவார்கள். அது யாராக இருந்தாலும் அந்த தண்டனையிலிருந்து தப்ப முடியாது. நன்றி, வணக்கம். நீங்க.